இன்ஸ்டன்ட் வடை உளுந்த மாவு இல்லாமல் செய்யக்கூடியது. சூப்பராகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். 10 நிமிடத்தில் ரெடி. தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ விருந்தாளி வந்துட்டாங்க. இப்போது லீவ் டைம், சம்மர் டே இல்லைங்களா, குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கும். அப்பப்போ டிஃபன் கேட்பாங்களே. இப்போ டிஃபன் கவலை இல்லைங்க. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு வடை முறுமுறுன்னு நல்ல மெது வடை நம்ம போட்டு கொடுத்துடலாம். அதுக்கு பச்சரிசி மாவு போதும், உளுந்து வேண்டாம். இதில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், மிளகு வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூனு எண்ணெய், உப்பு தேவையான அளவு, அப்புறம் சீரகம், இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா மஸ்ட் இதுக்கு. ஆப்ப சோடா வந்து அரை ஸ்பூன் இருக்கும். அரை ஸ்பூன் ஆப்ப சோடா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தான் கப்பில் ஒரு கப் மாவு எடுத்தோம். அதே ஒரு கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. அதுலேயே ஒரு கப் தண்ணி. புளிக்காத தயிர் சேர்க்கணும், இல்லைன்னா வடை வந்து புளிச்சிரும். இப்போது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போது கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கை அள்ளி தண்ணி, அவ்வளோதான். இப்போ நம்ம கிளறிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வடகரத்துக்கு கிளறுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிளறணும். நல்லா மிதமான தீயில வச்சு கிளறி கொடுங்க. நல்லா மாவு வெந்து உருண்டு வரணும். அதுக்கு தான் நான் கீழே வந்து எண்ணெய் போட்டிருக்கேன்.
அப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு தான் வடை போடணும். பாருங்கள், நான் ஊற்றுனதுக்கும் எப்படி கெட்டியாகிட்டு வருதுன்னு. நல்லா கெட்டியாகி உருண்டு திரண்டு வரணும். அதுதான் பக்குவம். ஒரு ஸ்பேட்சுலா வச்சு சுற்றி இருக்கிறத எடுத்து விட்டுடலாம். இந்த ஸ்பேட்சுலா வந்து டம்மி பீஸுங்க, 30 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். பிராண்டடாக வச்சுருந்தேன். அது என் சிஸ்டர் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க முட்டையெல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க இதுக்காக கலக்கிறதுக்காக கேக் கிளாஸ் அப்போ யூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு பக்கத்து கடையில் இது வாங்கினேன். இப்போ பாருங்கள், மாவு எப்படி வந்திருக்குன்னு. நல்லா உருண்டு திரண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இறக்கணும். வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட விட்டு கலக்கிக்கலாம். விட்டு ஆற விட்டுட்டு தாங்க மற்ற பொருளை சேர்க்கணும். வடைக்கு என்னென்ன சேர்த்துருக்கோமோ அதை எல்லாத்தையுமே சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எல்லாம் வெந்து வந்திருக்கு மாவெல்லாம். பாருங்க, இந்த மாதிரி உருண்டு வரணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஆறிடுத்து. இப்போது முதல்ல பார்த்திங்கன்னா வெங்காயம், நம்ம வடைக்கு என்னென்ன சேர்ப்போமோ அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாமே ஒன்றா வரா மாதிரி பெசரி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக வடை மாவு ரெடி ஆகிட்டு உங்களுக்கு. அப்புறம் நம்ம தண்ணி தொட்டு போட வேண்டியது தாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, கையில் எண்ணெய் தொட்டுக்கோங்க. ஒரு பால் சைஸில் எடுத்து நம்ம வடைக்கு எப்படி தட்டுவோமோ அந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு சுண்டு விரலால் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. போட்டுட்டு வடைகளை சேர்த்துருங்க. நல்லா ஈஸியாக போட்டுடலாம். நல்லா ரெண்டு புறமும் செவக்க வந்தோன்னே எடுத்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப இறக்கம் இல்லைங்க, எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா செவக்க வரட்டும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு, அதாவது எந்த வந்து இது வந்து மீடியமாக தான் எரியும், அந்த ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போடும்போது வடை போடும்போது சிம் பண்ணிவிட்டு அப்புறம் ஹை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வடை ரெடி ஆகிடுது. நல்லா வெந்து வந்திருக்கு. இதை எடுத்துடலாம். முதல்ல எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு சுண்டு விரல் வச்சு ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு எப்பவும் வடை போடுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வடை போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் போட்ட பிறகு ஹை ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட ஜம்முன்னு இன்ஸ்டன்ட் வடை ரெடி ஆகிடுது. உளுந்த மாவு தேவையில்லை, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், வித்தியாசமே தெரியாதுங்க. டக்குன்னு விருந்தாளி வந்தால் அந்த டீ டைமில் கண்டிப்பாக நம்ம வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.